எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா முக்கியமாக நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது மாஸ்டைட்டிஸ், அதாவது மடி நோய். இப்போ கண்ணு போடுற ஸ்டேஜ்லேருந்து கண்ணு போட்ட உடனே வந்து வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்தியாவில் 98% இந்த நோய் இருக்குது. ஆனால் எங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணும்போது 3 நாள்லேயே முன்னாடியே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதை முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுனால இதை மற்ற மாட்டுக்கு பரவுறதை நீங்கள் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பால் உற்பத்தி குறையிறத 80% வரை நீங்கள் கட்டுப்படுத்தலாம்.
ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டு ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருங்க சார்.
சரிங்க.
ஸோ இது வந்து எதுக்குன்னா நம்ம வந்து எந்த ஒரு பாக்டீரியா எதுவுமே வந்து உள்ளே காம்புக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக தடுக்கிறதுக்காக இது ஒரு நம்ம ஒரு லேயர் மாதிரி கிரியேட் பண்ணுறோம்.
ம்.
இது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 2 வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த உண்ணி இருக்கிறது உடனே அது செத்துரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுர்வேதிக் பேஸில் நாங்களாக இது தயாரித்த ஒன்று. ஸோ இது மாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாத ஒன்று.
சார் வணக்கம்.
வணக்கம் சார், என்னோட பேர் டாக்டர் ராகுல் பரமசிவம், co-founder CHIMERTECH private limited. நாங்கள் பார்த்தீங்கன்னா மாடுகளில் வரக்கூடிய நோய்களை முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், டிவைசஸ், எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா முக்கியமாக நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது மாஸ்டைட்டிஸ், அதாவது மடி நோய். மடி நோயின்றது என்ன பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா மாடுகளில் இது முக்கால்வாசியான மாடுகளில் இந்த நோய் வரும். அதாவது கண்ணு போடுற ஸ்டேஜ்லேருந்து கண்ணு போட்ட உடனே வந்து வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்தியாவில் 98% இந்த நோய் இருக்குது கண்ணு போடுற மாடுகளில். இது பார்த்தீங்கன்னா இதனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மடி நோய் வந்துச்சுன்னா பாலோட உற்பத்தி குறைஞ்சிரும். ஒரு 10 லிட்டரு கறக்கிற மாடு கூட பார்த்தீங்கன்னா 2 லிட்டரு குறைஞ்சிரும். ஆனால் நிறைய நேரங்களில் பண்ணையாளர்களுக்கு தெரியறதில்ல இந்த நோய் தொற்று வந்திருக்கு அப்படின்றது. அது முத்தி போய் அதிகமாக டேமேஜ் ஆகி இன்ஃபெக்ட் ஆன ஸ்டேஜில் தான் அது வந்து ரெட் ஆகிடும், மடி வீங்கி போயிடும். அந்த ஸ்டேஜில் தான் ஃபார்மருக்கு இது தெரியும் இந்த மாதிரி இந்த இன்ஃபெக்ஷன் வந்துருக்குன்னு. ஆனால் எங்கள் டிவைஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்ஃபெக்ட் ஆகி 3 நாள்லேயே உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இந்த இந்த ரெட் ஆகிறது, வீங்கி போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு 35 நாள் வரலாம் ஆகும். ஆனால் எங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணும்போது 3 நாள்லேயே முன்னாடியே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதை முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுனால இதை மற்ற மாட்டுக்கு பரவுறதை நீங்கள் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பால் உற்பத்தி குறையிறத 80% வரை நீங்கள் கட்டுப்படுத்தலாம்.
இந்த எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா எந்த வித ரீஏஜென்ட்டும் கிடையாது. நீங்கள் ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கினா போதும், ஒரு டிவைஸ் இது மாதிரி ஒன்று வாங்கினா போதும். நீங்கள் 1000 மாடு வச்சிருந்தா கூட நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியதில்லை. மொத்த ப்ராசஸும் பார்த்தீங்கன்னா 30 செகண்ட்ல நீங்கள் டெஸ்ட் பண்ணிடலாம். நீங்கள் 3 நாளைக்கு, நாங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறோம்னா 3 நாளைக்கு ஒரு தடவை உங்கள் மாடை நீங்கள் செக் பண்ணுங்க. அப்படி செக் பண்ணும் போது உங்களால் ஈஸியாக முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு எந்த எக்ஸ்ட்ரா செலவும் இல்லைன்றதுனால நீங்கள் இந்த டெஸ்டிங்க்கு 1 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேணாம். இந்த டிவைஸ் மட்டுமே நீங்கள் வாங்கினா போதும். இந்த டிவைஸில் முக்கியமாக என்னன்னா இது பேட்டரி ஆப்ரேட்டட், எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு தடவை சார்ஜ் பண்ணால் போதும், ஒரு வாரம் வரலாம் யூஸ் பண்ணலாம். ஒரு மாடை டெஸ்ட் பண்ணுறதுக்கு 30 செகண்டுக்கு மேலே நீங்கள் செலவு பண்ண வேணாம். இதனால நீங்கள் டெய்லி கறக்கும் போதே இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம் மாட்டை. இதை இப்போ இதை வந்து செக் பண்ணி இந்த மாட்டில் மடி நோய் வந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிச்சுன்னா நாங்களே வந்து எத்தனோ வெட்டினரி மெடிசனும் வச்சுருக்கோம். அதாவது ஆயுர்வேதிக் மெடிசன், ஒன்லி ஹெர்பல், எந்த வித ஆன்டிபயோட்டிக்ஸும் இல்லாமல் எந்த வித கெமிக்கல்ஸும் இல்லாமல் ஹெர்பல்லையே நம்ம ட்ரீட் பண்ணிடலாம். அதை மாதிரி ப்ராடக்ட்ஸும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு அடிக்கடி வருது, மற்ற மாடுக்கும் வருது அப்படின்னா அதை வராமல் தடுக்கிறதுக்கான சொல்யூஷனும் எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணும்போது இதை வராமலும் நீங்கள் தடுத்துக்கலாம். அதிகமாக அடிக்கடி வருதுன்னா இந்த எங்கள் கெமிக்கலை டெய்லி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வராத 100% தடுத்து நிறுத்தலாம்.
சார், இப்போ நம்ம மிஷினில் செக் பண்ணிட்டோம். செக் பண்ணிட்டா ஜஸ்ட் சும்மா ஜஸ்ட் பார்த்துக்க தான் முடியுமா, இல்லை பிரிண்ட் அவுட் ஏதாவது எடுக்க முடியுமா?
இதில் வர டேட்டாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்டரில் நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஒரு மொபைல் கையிலே யூஸ் பண்ணுற பிரிண்டர், நம்ம பில்லு போகிற பிரிண்டர் மாதிரி இருக்கும். அதிலே நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து நீங்கள் டெய்லியும் ரெக்கார்ட் கீப்பிங் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டேட்டாவை வந்து நீங்கள் வந்து மொபைல்லையும் வந்து சிங்க் பண்ணி எங்கள் ஆப்பில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எந்த மாட்டுக்கு எப்போ இந்த டிசீஸ் வந்திருக்கு, அது சரியாயிடுச்சா, நான் கொடுக்குற மெடிசன்லாம் வேலை செய்தா, எந்தெந்த மாட்டுக்கு எப்பப்போ வந்துச்சு அப்படின்ற மொத்த டேட்டாவும் நீங்கள் பார்க்கலாம். மாடு வைஸ் டேட்டா, மடி வைஸ் டேட்டா, காம்பு வைஸ் டேட்டா நீங்கள் பார்க்கலாம். எந்த காம்புல எப்போ இன்ஃபெக்ட் ஆயிருக்கு, எவ்வளோ இன்ஃபெக்ட் ஆயிருக்கு, இந்த மாதிரி மொத்த டேட்டாவும் நீங்கள் ஆப்லேயே பார்த்துடலாம்.
சரிங்க சார். இப்போ இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது? கொரியர் வசதி ஏதாவது இருக்குங்களா?
இப்போ எங்கள் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம். ஆன்லைனில் எங்கள் வெப்சைட்லேயே வாங்கலாம். www.chimertech.com, CHIMERTECH.com இந்த வெப்சைட்டில் நீங்கள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் அமேசான், ஃப்ளிப்கார்ட், பெத்தா சிந்திகி, பிக் ஹாத், பாரத் அக்ரி, அந்த மாதிரி நிறைய இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் அதுலேயும் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த நான் நம்பர் சொல்கிறேன், 9790929442. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணும்போது எங்கள் கஸ்டமர் எக்ஸிக்யூட்டிவ் உங்ககிட்ட பேசுவார். அவர்கிட்டயும் நீங்கள் டேரெக்டாக வாங்கிக்கலாம். இது மூலமாக உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். நாங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் அனுப்புகிறோம், வெளிநாட்டுக்கும் அனுப்புகிறோம். மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா, அதை மாதிரி பல நாட்டுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்ருக்கோம். உங்களுக்கு எங்கே ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணலாம்.
சரிங்க சார். இப்போது நம்ம பால் கறக்கும் போது கரெக்டாக அந்த பால் கறக்கிற இடத்துல மட்டும் தான் பால் படும் இல்லை உத்தரவாதம் நம்ம கொடுக்க முடியாது. மற்ற இடத்துலையுமே பால் படுறதுக்கு நம்ம பாசிபிலிட்டி தான் இருக்குது. அந்த மாதிரி பட்டும்போது இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபால்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி தான் இருக்குங்களா?
இல்லை சார், இது வந்து கம்ப்ளீட்டாக வாட்டர் ப்ரூஃப் சார்.
ம்
நீங்கள் மொத்தமாக இது கழுவுறது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பால் வந்து நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் பக்கெட்டில் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், விற்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பக்கெட்டில் நீங்கள் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக வாட்டர் ப்ரூஃப்.
கம்ப்ளீட்டாக வாட்டர்.
பால் படுறதாலேயோ அதாலேயோ அந்த மிஷினுக்கு எதுவுமே ஆகாது.
ம் ம்
நீங்கள் சார்ஜ் போடும்போது மட்டும் இங்கே வந்து ஒரு பேட்ரி சார்ஜ் போடுற இடம் இருக்குது, அது ரப்பர் வாஷரில் மூடி இருக்கும்.
சரிங்க. ம் ம்
அதை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம்.
ம் ம்
சார்ஜ் போட்டதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ண உடனே 100% வாட்டர் ப்ரூஃப்.
சரிங்க. அந்த அந்த சார்ஜ் போடுற இடமே வந்து நம்ம தண்ணியில் படாமல் பார்த்துக்கணுமா?
ஆமாம், அது க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். ரப்பர் மேட் போட்டு க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது.
ம் ம்
நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது மட்டும் அதை ரிமூவ் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம்.
சரி. ஒரு கருவியோட விலை வந்து என்ன வருதுன்னு சொல்ல முடியுமா?
சார் இது ரீட்டைலில் வந்து 19,500, 19,500 ரூபாய்க்கு வருது.
சரிங்க.
எங்ககிட்ட டேரெக்டாக வாங்கும்போது உங்களுக்கு 12,000லேருந்து 12,500 ரூபாய்க்கு வரும். நீங்கள் எத்தனை பீஸ் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ டேரெக்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு டிஸ்கவுண்ட் ஒரு 7,000 ரூபா கிட்ட டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
எஸ், ஆமாம் ஆமாம் சார்,
ஆஹா, சரிங்க சார். இப்போது 4 காம்புக்குமே வந்து 4 கம்பார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்,
அது வந்து நம்ம கறக்கும் போது இந்தந்த காம்பு இதில் கறந்தோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணுங்களா?
ஆமாம். இதில் இருக்குது சார்.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா மார்க்கிங் போட்டிருக்கோம்.
சரிங்க.
பிஎல், எஃப்எல், எஃப்ஆர், பிஆர்னு இருக்கும்.
ம் சரி.
எஃப்ஆர்னா வந்து ஃப்ரண்ட் ரைட்டு, பிஆர்னா பேக் ரைட்டு.
ம்
4 காம்பை வந்து 4ஆக பிரிச்சிருக்கோம் நம்ம, ஃப்ரண்ட்டு, பேக்கு, ரைட்டு, லெஃப்ட்டுன்னு.
ஓகே.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எங்கே நீங்கள் போர் பண்ணீங்கன்றத உங்களுக்கு டேஷ்போர்ட் இதில் வந்துடும், ஸ்க்ரீன்லேயே வந்துடும் எந்த காம்பு வந்து இன்ஃபெக்ட் ஆயிருக்குன்றது.
ம் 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 சரிங்க. ம் ம் சரிங்க சார். சார், இப்போ இந்த மிஷின் வந்து நான் வாங்கினா இதுக்கு வாரண்டி ஏதாவது இருக்குங்களா?
இந்த மிஷினுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது சார்.
சரிங்க.
சர்வீஸும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம்
ஆன்லைனில் நாங்கள் நீங்கள் அமுச்சு விட்டோன்னே ஒரு 2-3 நாள் நாங்களே திருப்பி அமுச்சு விட்ருவோம்.
மறுபடியும் நம்ம இது வந்து டேரெக்டாக நம்ம கொரியர் மூலமே நம்ம இதை எல்லாமே பண்ணிக்கலாம்.
கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
சர்வீஸுமே இப்போ கொரியர் மூலமே பண்ணிக்கலாம், பர்ச்சேஸுமே கொரியர் மூலமாக பண்ணிக்கலாம்.
சென்னையில் தான் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது.
சரிங்க.
நீங்கள் நேரில் கூட எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம், நீங்கள் கொரியர்லேயே அமுச்சு விடலாம், டேரெக்டாக கூட வரலாம்
ஓ, சென்னையில் ஆஃபீஸ் டேரெக்டாக கூட விசிட் பண்ணலாம். ஆஹா, சரிங்க சார். இது இந்த நிறுவனம் வந்து தொடங்கி எத்தனை வருடங்கள் ஆகுதுங்க சார்?
சார். இது தொடங்கி 4 வருஷம் ஆக போகுது சார்.
4 வருஷம் ஆகிட்டு இருக்கு.
டிசம்பர் வந்தால் 4 வருஷம் ஆக போகுது சார்.
சரிங்க சார். இது வரைக்கும் எத்தனை கருவிகள் இந்த சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
220 கருவிகள் இந்தியா மட்டும் இல்லாமல் நம்ம ஃபாரினுக்கும் கொடுக்குறோம். Indonesia, Rwanda, Ghana, Nepal, Sri Lanka, Malaysia, அது மாதிரி நிறைய நிறைய ஊருக்கு கொடுத்துருக்கோம்.
ம் ம்
இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் யூஸ் பண்ணுறாங்க. ஜம்மு காஷ்மீரில் ஸ்டார்ட் பண்ணி குஜராத், அமுலுக்கு கொடுத்துருக்கோம்.
ம் ஸோ ம் எல்லா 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 இடத்துலையுமே நீங்கள் தான் பண்ணிட்டு, சாரி, நீங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இந்த மாதிரி நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். நம்ம மில்கி மிஸ்டில் கொடுத்துருக்கோம். இது ஆமாம் சார், இது எங்கள் ஓன் கண்டுபிடிப்பு சார்.
ம் ம்
இது வேற எந்த டீலர்ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் இல்லை, ஓன் கண்டுபிடிப்பு.
ம் ம்
எங்களுக்கு கீழே நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க.
ம்
இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து நான் எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் கூட கனெக்ட் பண்ணி விடுவோம்.
ம்
அவங்க உங்களுக்கு இதுக்கு தேவையான டெமோ அதில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே, சூப்பர் சூப்பருங்க சார். ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
கைமட்டங்களுடைய குவாட் மாஸ் டெஸ்ட்டு, மடிநோயை ஆரம்ப நிலையிலே கண்டறியக்கூடிய டிவைஸு இது. இந்த டிவைஸில் வந்து நம்ம இப்போ வந்து பால் வந்து தனித்தனியாக கலெக்ட் பண்ணியிருக்கோம். மாட்டிலேருந்து 4 காம்புலேருந்து தனித்தனி பால் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம ஆன் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். மாடு நல்லா இருக்கா இல்லை மடி நோய் வந்திருக்கா அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணுறதுக்கு இந்த பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுறோம். லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா டிவைஸ் வந்து ஆன் ஆகிடும். ஆன் ஆனோன்னா welcome page வரும். இதில் வந்து RFID அப்படின்னு சொல்லி ஒரு அடுத்த நெக்ஸ்ட் ஒரு பேஜ் வரும். அது வந்து எதுக்காக அப்படின்னா மாட்டில் வந்து இயர் டேக் வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து இங்கே ஸ்கேன் பண்ண அந்த இடத்துல இப்போ இந்த மாட்டில் வந்து இல்லை. ஸோ அதனால் நம்ம எதுவும் நம்ம பண்ணல. இப்போ நம்ம இருந்துச்சு RFID அப்படின்னா நம்ம வந்து பின்னாடி வந்து ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கும். ஸ்கேன் பண்ணோம்னா எந்த மாட்டினுடைய டேட்டா வந்து நம்ம செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அந்த டேட்டா வந்து அதுக்குள்ளே ஸ்டோர் ஆகிக்கும். இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணிட்டோம். RFID பேஜில் இருக்குது, நம்ம இல்லை, அதனால் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறோம். அதை ஸ்கிப் பண்ணோன்னே இப்போ அனலைஸ் பண்ணுது. அனலைஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து டெம்பரேச்சர் வரும். டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ரிசல்ட் தெரியும். இப்போ வந்து ரிசல்ட் பார்க்கலாம். இங்கே பாருங்கள்,
ஸோ 4 காம்புமே ப்ளூ டிக் இருக்கு இல்லைங்களா?
க்ரீன் கலர் டிக் இருக்குது.
ஆமாம்.
நாலுமே நல்லா இருக்குது. இப்போ
ம் ம் 4 காம்புமே நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குது.
ஸோ இன்கேஸ் மடி நோய் இருந்துச்சுன்னா அது எப்படி?
இருந்துச்சுனாக்கா வந்து நம்ம ரெட் கலரில் இருக்கும்.
ம்
மடி நோய் வரா மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா நமக்கு வந்து எல்லோ கலர் சப்கிளினிக்கல்னு சொல்லுவோம்.
ம் ம்
ஆரம்ப காலத்துலேயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம் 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 சரிங்க
ஓகே, thank you.
Sir. இப்போ மடிநோய் இந்த மாட்டுக்கு இல்லை, நம்ம செக் பண்ணிட்டோம். மடிநோய் வராமல் தடுக்கணும், அதுக்கு என்ன அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுங்க.
சார், இது நம்முடைய ஃபைன் கைன் அப்படின்ற ப்ராடக்ட்டுங்க சார்.
சரிங்க
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மடி நோய் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு ப்ராடக்ட் நம்மளது.
சரிங்க.
ஸோ இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்
நம்ம வந்து பால் கறந்து முடிச்சதுக்கு அப்புறமா டெய்லியுமே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து டீட் கப்புன்னு சொல்லுவோம். அதை இந்த கப்பில் வந்து நம்ம ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து மேலே இந்த மாதிரி நமக்கு சொல்யூஷன் மேலே வரும்.
ம் ம் சரிங்க. ஓகே ஓகேங்க சார்.
இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் மேலே வந்துடும்.
சரிங்க சார்.
ஸோ இதை வந்து நம்ம பால் கறந்ததுக்கப்புறம் அந்த காம்பில் வந்து நம்ம டிப் பண்ண போகிறோம் இப்போ.
டிப் பண்ணி காமிங்க சார்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காம்பில் வந்து டிப் பண்ணும்போது 70% வந்து நம்ம காம்பு வந்து டிப் பண்ணியிருக்கணும்.
சரிங்க. ஓகே, 70% காம்பு.
ஆமாங்க சார்.
ஓகே. ஆ ஆ
எல்லா காம்புலையுமே நம்ம வந்து டிப் பண்ணுறோம்.
அதாவது அந்த காம்போட நீளத்தில் சொல்கிறீங்க.
ஆமாங்க சார், கரெக்டு.
ஓகே. ஆ
ஸோ இது வந்து நம்ம டிப் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இது வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டு ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருங்க சார்.
சரிங்க.
ஸோ இது வந்து எதுக்குன்னா நம்ம வந்து எந்த ஒரு பாக்டீரியா எதுவுமே வந்து உள்ளே காம்புக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக தடுக்கிறதுக்காக இது ஒரு நம்ம ஒரு லேயர் மாதிரி க்ரியேட் பண்ணுறோம்.
ம் இது வந்து பால் கறந்த உடனே பண்ணணும் இல்லைங்களா?
பால் கறந்த உடனே இதை பண்ணுங்க சார். ஏன்னா நம்ம பால் கறந்த உடனே நமக்கு வந்து அந்த காம்புடைய அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து ஓப்பனில் இருக்கும்.
சரிங்க.
ஸோ மாடு வந்து கீழே படுக்கும்போது அதனுடைய ஹோல்ஸ் வழியாக பாக்டீரியாலாம் உள்ளே போயிடும்.
ம் சரிங்க.
ஸோ அது வந்து மடி நோயை வந்து ஏற்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு காரணமாக இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து அந்த ஹோல்ஸ் வந்து நம்ம சீல் பண்ணி வைக்கிறோம் இப்போ.
சரிங்க. இப்போ இந்த மருந்து கொடுக்கறதுனால மடிக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்குங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது வந்து நேச்சுரல் ப்ராடக்ட் தான்.
ஆ ம்
ஸோ இதனால் இது வந்து ஃபுட் கிரேட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலில் கலந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம்
ஸோ இது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம நாளைக்கு காலையில் பால் கறக்கும்போது அதை பீல் பண்ணி வெங்காய தோல் உரிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதை உரித்து எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக பால் கறக்கிற மாதிரி கறக்கலாம். கறந்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து டிப் பண்ணிடலாம்.
ம் ம் சரிங்க. வெங்காய தோல்னு சொல்கிறீங்க, உரிக்கணும்னு சொல்கிறீங்க. பட் நார்மலாகவே அதை கழுவும் போதே, தண்ணி வச்சு கழுவும் போதே போயிடும் இல்லைங்களா?
கழுவும் போதே வந்துருங்க சார். இருந்தாலும்
அது ஒன்றும் பெருசாக நம்ம அதை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் காம்பை நம்ம பால் கறக்கும் போது கண்ணு மடி கழுவ போகிறோங்களா, அப்பயே வந்து போயிடும் இல்லைங்களா? அது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லைங்களா?
போயிடுங்க சார். இருந்தாலும் நம்ம பீல் பண்ணாலும் வரும், அப்படியும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க சார். இது ஒரு நாளைக்கு வந்து நம்ம 2 முறை வந்து இப்போ நம்ம மேஜராக பால் கறக்கிறது 2 முறை இல்லைங்களா? 2 முறை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். பால் கறந்த உடனே அப்ளை பண்ணணும், கரெக்ட் தானேங்க?
ஆமாங்க சார். பால் கறந்ததுக்கப்புறம் காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை பால் கறந்தோன்னு அப்ளை பண்ணணும்.
ம் எப்போ பால் கறக்கணுமோ அப்போ அப்ளை பண்ணிக்கணும்.
அப்ளை பண்ணுங்க சார். இல்லை காலையில் மட்டும்தான் பால் கறக்கணும் அப்படின்னாலும் 24 ஹவர்ஸ் வரைக்குமே நம்மளது இது ஒர்க் ஆகும்.
சரி. ம் இது தாங்க. ம் ஓகே ஓகேங்க சார்.
அதனால் நம்ம வந்து பிரச்சனை இல்லை
இது இப்போ அந்த அந்த பாக்ஸ் வந்து எத்தனை லிட்டருங்க?
சார். இது வந்து 1 லிட்டர் பேக்கேஜ்.
சரிங்க.
நம்மக்கிட்ட ஹாஃப் லிட்டரும் இருக்குது, 1 லிட்டரும் இருக்குது.
ம்
நமக்கு எது வேணுமோ அது வந்து நம்ம 2 லிட்டர் இருக்குது, 10 லிட்டர் இருக்குது, 20 லிட்டர் வரைக்குமே நம்மகிட்ட இருக்குது.
ம்
ஸோ கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட எல்லா ப்ராடக்ட் இருக்குது. நம்ம கான்டாக்ட் பண்ணால் நம்ம என்னென்னு சொல்லுவோங்க சார்.
இதுவும் நம்ம கொரியர் அனுப்பிச்சிக்கலாம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் கையில் வச்சுக்கிற அந்த மெடிசனுமே கொரியர் அனுப்பிச்சிக்கலாம்.
ஆமாங்க சார்.
அதை பயன்படுத்துகிற அந்த மடி நோய்க்கு அந்த அந்த பாக்ஸ் இல்லைங்களா, அது பேர் என்னதுங்க?
இது வந்து டிப் கப்புங்க சார்.
அதுவுமே நம்ம கொரியர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க சார்.
இதுவுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார். இது நம்ம ஃபஸ்ட்டு செட்டாக கொடுக்குறோம்.
ஆ
இது ஒன்ஸ் காலி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா வாங்கி ரீஃபில் பண்ணுறதுக்கு இது மட்டும் கூட வாங்கிக்கலாம்.
ஓகே, சூப்பர் சூப்பருங்க சார். நம்மகிட்ட இருக்கிற கருவியை வச்சு இப்போ நம்ம வந்து மடி நோய் வந்து செக் பண்ணிட்டோம். இன்கேஸ் மடி நோய் வந்து வர மாதிரி இருக்குது, அதாவது கம்ப்ளீட்டாக வரல, வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சில அறிகுறிகள் காட்டும்ல, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற மாடுகளுக்கு வந்து அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லிடுங்க.
ஓகே சார், மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மடிநோய் வந்து 2லேருந்து 2.5 வாரம் கழிச்சு தான் அந்த அந்த முத்தின ஸ்டேஜ் அப்போ தான் நம்ம அதை கண்டறிவோம். ஆனால் அது ஏர்லி ஸ்டேஜில் முன்கூட்டியே கண்டறிஞ்ச உடனே இந்த மாஸ்டோவேதா அப்படின்ற ஸ்ப்ரேவை நம்ம யூஸ் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா எத்னோ வெட்டினரி ஆயுர்வேதிக் ஸ்ப்ரே. இதில் பார்த்தீங்கன்னா 7லேருந்து 8 வகையான மூலிகைகள் இதில் இருக்குது. இது விளக்கெண்ணெய் பேஸில் செய்யப்பட்டது தான் சார். இது எப்படி பயன்படுத்தணும்னா ஒரு நாளைக்கு 3 தடவை, 3லேருந்து 4 நாளைக்கு ஒரு தடவை அந்த இடத்துல மடியில் ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அந்த ஸ்வெல்லிங்காக இருக்கட்டும், அந்த வீக்கம் எல்லாமே கம்மியாயிட்டே வரும். இப்போ நம்ம இதை ஸ்ப்ரே பண்ண போகிறோம்.
மடியில் அடிக்கணும்.
இப்போ நம்ம டைரெக்டாக வந்து மடியில் அடித்து அந்த காம்பில் தான் மோஸ்ட்லி நம்ம அப்ளை பண்ண மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்,
காம்பில் மட்டும் தான் அப்ளை பண்ணுமா இல்லை மடி ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்களா?
மடி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். மடி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்.
மடி ஃபுல்லாக அப்ளை மடி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்.
ஆமாம்,
அப்ளை பண்ணிட்டு நல்லா நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விடணுமா இல்லை நார்மலாக தேய்ச்சி விட்டா போதுமா?
நார்மலாக தேய்ச்சி விட்டா போதுங்க.
நார்மலாக தேய்ச்சி விட்டா போதும்.
ஆமாம், நார்மலாக தேய்ச்சி விட்டா.
ஆ ஆ சரிங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எம்எல்ல கிடைக்கும்? இதோட குவாலிட்டி, லைஃப் டைம் என்ன? எக்ஸ்பைரி டேட் அந்த மாதிரி ஏதாவது?
இது 200 ml இருக்குது, 1 லிட்டர் 5 லிட்டர்ஸ் அந்த மாதிரி பேக்கேஜ்லையும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
2 இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
2 இயர்ஸ் வரைக்கும் இது யூஸ்.
அது வேரண்டி அதில் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்,
எக்ஸ்பைரி டேட்டு. சரிங்க. இப்போ ஒன்ஸ் இப்போ நம்ம மடியில் வந்து அப்ளை பண்ணிட்டோம், மறுபடியும் வந்து பால் கறக்கும் போது இதனால ஏதாவது பால்ல இருந்து நமக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா இல்லை மாட்டுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது வருமா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. ஏன்னா அந்த ஒரு மெத்தடில் தான் நாங்கள் இதை தயாரிச்சிருக்கோம். இது ஆயுர்வேதிக்ன்றதுனால இது பாலில் கலந்தாலோ இல்லை அந்த மாதிரி எதுவும் ஆகாது. ஈவன் ஒரு கண்ணுக்குட்டி வந்து இதை நக்கினாலும் எதுவும் எந்த பாதிப்பும் ஆகாது, எதுவும் ஆகாதுங்க, எதுவும் ஆகாது.
கன்னுட்டி தடிட்டு இருக்கும்போது கன்னுட்டி பால் குடிச்சாலும் ஒன்றும் ஆகாது. ஆஹா, சரிங்க சரிங்க சார். ஓகே.
சரி, இது வந்து ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா டிக் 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 அப்படின்றது இது மாட்டுக்கு மேலே வர உண்ணி ஈ அந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன். இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இந்த உண்ணி ஈ பிரச்சனை அதிகமாக இருக்கும். அது வர்றதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பராமரிக்காமல் விட்டோம் அப்படின்னா லம்பி ஸ்கின் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். தோல் மேலே வர நோய். இந்த நோய் பார்த்தீங்கன்னா வந்த உடனே நம்ம ப்ரீவியஸ் இயரை நம்ம கம்பேர் பண்ணும்போது இது வரைக்கும் 1 கோடி மாடு கிட்ட இதனால அஃபெக்ட் ஆகி நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாயிருக்கு. ஸோ இதை முன்கூட்டியே நம்ம ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ 3 வாரத்துக்கு ஒரு தடவையோ இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பண்ணுறதுனால இந்த உண்ணியை நம்ம தவிர்த்து நம்ம மாட்டை பராமரிச்சுக்க முடியும். இது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த உண்ணி இருக்கிறது உடனே அது செத்துரும். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம கடையில் கிடைக்கிறதா இருக்கட்டும், அது ஆயுர்வேதிக் முறையில் இருக்காது, எல்லாமே வந்து கெமிக்கல் பேஸ்டு. அது நம்ம யூஸ் பண்ணுறதுனால மாட்டுக்கு நிறைய பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுர்வேதிக் பேஸில் நாங்களாக இது தயாரித்த ஒன்று. ஸோ இது மாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாத ஒன்று. ஸோ இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை மாட்டோட ஒரு 3ல இருக்கிற ஒரு பகுதியில் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணணும். அதாவது மாட்டு மேலே இருக்கிற அந்த ஷோல்டர் பார்ட்டில் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இது எல்லா இடமும் பரவி உங்களுக்கு இந்த உண்ணி பிரச்சனை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம்.
சரிங்க, ஸ்ப்ரே பண்ணி காட்ட முடியுமா?
இது மாட்டோட காது பகுதியிலையும் மேற்பகுதியிலையும் பின்னாடி அந்த மாதிரி பகுதிகளில் ஸ்ப்ரே பண்ணால் போதும். இது உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் இல்லை, மேற்பாட்டில் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், இது எல்லா இடமும் பரவிக்கும்.
ஓகே.
நன்றி.
அதாவது இந்த மங்க அக்ரிஷன் வந்தாங்கங்க. இங்கே வந்து பார்க்குற போது இந்த கம்பெனிகள் வந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு. சொல்லி கொடுக்குற போது இருந்து இது வந்து நல்லா ஃபேமஸாக இருக்குது, மாட்டுக்கு உபயோகப் பொருளுக்கும் நல்லா இருக்குதுங்க. பல மாடுகளாக வந்து இங்கே கேம்பில் பண்ணி பார்த்துட்டு போனாங்க. ஆனால் இது வரைக்கும் இது எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது எல்லாமே எங்களுக்கு பரவாயில்லைங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் காம்போ மறுபடியும் நோய் நோய் வராது இருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குதுங்க. அதனால் இது ரொம்ப thanks, ரொம்ப நன்றிங்க.